வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு ரியல் எஸ்டேட் வாய்ப்பை பகிரப் போகிறேன். இது மதுரையில் மிகவும் விரைவாக வளர்ச்சி அடைய உள்ள இடம். இந்த நிலம் மதுரை Mattuthavani பஸ் ஸ்டாண்டிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் திருச்சி சென்னை ஹைவே பைபாஸ் ரோட்டின் அருகே அமைந்துள்ளது. மொத்தம் அறுபது ஏக்கர் நிலத்தில் பிளாட்டுகளாக பிரிக்கப்பட்டதில் நாங்கள் காட்டப்போகும் பிளாட் ரோட்டிலிருந்து இடத்தில் உள்ளது. இதன் சைஸ் நாற்பதுக்கு அறுபது. மொத்தம் அறுபது ஏக்கர் நிலத்தில் நாங்கள் காட்டப்போகும் பிளாட் ரோட்டிலிருந்து ஏழாவது இடத்தில் உள்ளது. சிறந்த செய்தி என்னவெனில், சிட்டம்பட்டி கிராமத்தில் ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்டப்படுகிறது. இதன் காரணத்தாலும் இந்த பகுதியில் எதிர்வரும் ஒன்று அல்லது இரண்டு வருடங்களில் வளர்ச்சி வேகமாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலத்தின் விலை இரண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு ஆகும் வாய்ப்பு உள்ளது. இப்போது இந்த பிளாட் விலை ஒரு சென்றுடைய ரேட்டு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டும்.